Hi guys, welcome to our channel. ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இந்தியா பார்த்தீங்கன்னா மூன்று ஒருநாள் போட்டி மற்றும் ஐந்து டி டுவெண்ட்டி போட்டிகளில் விளையாட இருக்கிறது. அது குறித்த முழு அட்டவணையை தான் தற்போது பிசிசிஐ வெளியிட்டும் இருக்கிறது. அந்த தகவலை தான் நாம் இப்போ முழுமையாக பார்க்க போகிறோம். ஐபிஎல் தொடர் ரொம்பவே சுவாரஸ்யமாக போய்கிட்டு இருக்குங்க. சென்னை அணி எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறவே இல்லை, தொடர்ந்து தோல்வியை தான் சந்தித்து வராங்க. பல சர்ச்சைகளும் எழுந்தும் இருக்கிறது. இந்த நிலையில் இந்த ஐபிஎல் தொடர் பரபரப்பாக சென்று கொண்டிருக்கும் இந்த நிலையில் பிசிசிஐ பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரை அறிவித்தும் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர் இந்தியாவில் நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்னோட்டமாக தான் இந்த தொடர் பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுகிறது. அதாவது அக்டோபர் மாதம் இந்த தொடர் தொடங்க இருக்கிறதுங்க. முதல்ல மூன்று போட்டிகள் ஒரு நாள் போட்டிகளில் இந்தியா ஆஸ்திரேலியாவை எதிர்கொள்ள இருக்கிறது. அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி முதல் போட்டி, இருபத்தி மூணு இரண்டாவது போட்டி, இருபத்தி ஐந்து இருபத்தஞ்சாம் தேதி மூன்றாவது போட்டியில் இந்தியா பார்த்தீங்கன்னா மோத இருக்கிறது. இந்த தொடருக்கு ரோஹித் சர்மா கேப்டனாக செயல்படுவாரா அப்படிங்கிற சந்தேகம் எழுந்தும் இருக்கிறது. டி டுவெண்ட்டி தொடர் அடுத்த ஐந்து போட்டிக்கான டி டுவெண்ட்டி தொடரில் சூரியகுமார் யாதவ் தலைமையில் தான் இந்திய அணி களமிறங்க இருக்கிறது. இந்த ஒரு நாள் தொடர் முடிஞ்ச உடனே, அதாவது அக்டோபர் இருபத்தி ஐந்து இந்த தொடர் முடியுது. அக்டோபர் இருபத்தி ஏழுலேருந்து இந்த டி டுவெண்ட்டி தொடர் தொடங்க இருக்கிறது. இருபத்தி ஏழு முதல் போட்டியும், இரண்டாவது போட்டி பார்த்தீங்கன்னா அக்டோபர் முப்பத்தி ஒன்று, மூன்றாவது போட்டி நவம்பர் ரெண்டு, நான்காவது போட்டி நவம்பர் ஆறு, ஐந்தாவது போட்டி நவம்பர் எட்டு. கிட்டத்தட்ட ஒரு மாதம் இந்த தொடர் நடைபெற இருக்கிறதுங்க. இந்த ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி தொடரை சூரியகுமார் யாதவ் தலைமையில் தான் இந்திய அணி விளையாட இருக்கிறது. ஒரு நாள் தொடரில் இந்தியாவை விட ஆஸ்திரேலியா தான் பார்த்தீங்கன்னா அதிக போட்டிகளை வென்று முன்னணியில் இருக்குது. டி டுவெண்ட்டியில் ஆஸ்திரேலியாவை விட இந்தியா தான் பார்த்தீங்கன்னா அதிக போட்டிகளில் வென்று முன்னணியில் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க போகிற இந்த தொடருக்கு, இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடருக்கு இந்த தொடர் பார்த்தீங்கன்னா முன்னோட்டமாக பார்க்கப்படுகிறது. இது போன்ற கிரிக்கெட் தகவல் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.